அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சப்தமாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழுவதும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை வலு சேர்க்க போகிறாருங்க. எனவே பல வகையில அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உண்டு. குரு பகவானுடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தின் மீது பதிப்பதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மங்களகரமான சுப நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் படித்து முடித்துவிட்டு பிறகு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. அந்த விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிப்பதற்காக ஒரு திட்டமிட்டு ஒரு பகுதிக்கு செல்கிறார்கள். அங்கு நீர்நிலை நிறைந்த பகுதிக்கு சென்று மீன் பிடித்து அவற்றை நாமளே சமைத்து சாப்பிட வேண்டும் என்று எண்ணி அந்த மீனை சமைப்பதற்கு தேவையான பாத்திரங்கள் மற்றும் அடுப்பு போன்றவற்றையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி சென்ற அந்த நபர்கள் மீன் பிடிக்க தேவையான தூண்டில், அதை சேகரிக்க தேவையான பக்கெட் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு சென்று ஒரு இடத்தில் வைத்துவிட்டு மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி மீன் பிடிக்கும் போது முதல் நபரும் இரண்டாம் நபரும் ஒருமையாக ஒரே நேரத்தில் முயற்சி செய்கிறார்கள். அப்படி முயற்சி செய்யும் போதும் இருவருக்கும் முதல் வாய்ப்பில் ஒரு சிறிய மீனானது மாட்டுகிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் இந்த சிறிய மீனை தான் கொண்டு வந்திருந்த பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் ரொம்பவும் சின்னதாக இருக்கிறது என்று எண்ணி திரும்பவும் அவர் பிடித்த அதே நீர்நிலையில் அந்த மீனை விட்டு விடுகிறார். பிறகு இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது இருவருக்கும் சற்று பெரிய அளவிலான மீன் கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் முதல் நபர் எடுத்து தன்னுடைய பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் அந்த மீனையும் பார்த்துவிட்டு சரிவராது என்று எண்ணி திரும்பவும் அந்த மீனை அவர் பிடித்த இடத்திலேயே விட்டுவிடுகிறார். இப்படி பலமுறை முயற்சி செய்யும் போது முதல் நபர் கிடைக்கக்கூடிய மீன்கள் அனைத்தையும் தன் கொண்டு வந்திருந்த அந்த பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் பிடிக்கக்கூடிய மீன்கள் அனைத்தையும் விட்டுவிடுகிறார். முதல் நபர் போதுமான அளவிற்கு மீன் பிடித்து விட்டோம் என்று இரண்டாம் நபரை நோக்கி சென்று போதும் வா என்று கூப்பிட இரண்டாம் நபரின் பக்கெட்டில் மீன்களே இல்லை. ஏனென்றால் அவர் பிடித்த அனைத்தையும் விட்டுவிட்டார். சரி, பொழுதுபோக்குக்காக தானே பிடிக்கிறோம், ஒருவேளை மகிழ்ச்சிக்காக அவன் விட்டிருப்பான் என்று நினைக்க அப்போது இரண்டாவது நபர் சொல்கிறார், ஒரே முறை கடைசியாக முயற்சி செய்துவிட்டு வருகிறேன் என்று முயற்சி செய்கிறாருங்க. அப்போது முதல் நபர் பிடித்து சேகரித்து வைத்திருக்கக்கூடிய மீனின் எடை எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு எடைக்கு நிகரான அளவிற்கு இரண்டாம் நபர் பிடிக்கக்கூடிய மீனின் அளவானது மிகவும் பெரிதாக கிடைக்கிறது. இதை பார்த்தவுடன் அந்த முதல் நபர் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாருங்க. இவ்வளவு மீன்களை பிடித்து விட்டாயே என்று நான் தவறாக நினைத்து விட்டேன், இவ்வளவு பெரிய மீனை பிடிப்பதற்காக தான் நீ முயற்சி செய்தாயா என்று சந்தோஷத்தில் குதிக்கிறாருங்க. ஆனால் இரண்டாம் நபர் அந்த மீனை எடுத்து பார்த்துவிட்டு அதுவும் சரிவராது என்று எண்ணி திரும்பவும் அந்த நீர்நிலையிலே அந்த மீனை விட்டு விடுகிறார். இதை பார்த்தவுடன் முதல் நபர் பயங்கர கோபம் அடைந்து, சின்ன சின்ன மீன்களை தான் விட்டாய், அது பரவாயில்லை, இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதையும் விட்டுவிட்டாயே ஏன் என்று கேட்க, அதுக்கு இரண்டாம் நபர் சொல்லக்கூடிய பதில்தான் முதல் நபரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்னவென்றால், இந்த மீனை சமைப்பதற்காக நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய பாத்திரத்தின் அளவை பார், அந்த பாத்திரத்தின் அளவை விட இந்த மீன் பல மடங்கு பெரிதாக இருக்கிறது, எனவேதான் அவற்றை இதால் சமைக்க முடியாது என்று எண்ணி அந்த மீனை விட்டுவிட்டேன் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு இன்னும் கோபம் தலைக்கு ஏறி வாய்க்கு வந்த வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி திட்டுகிறார். பிறகு சாந்தமடைந்த அந்த நபர் அவரை பார்த்து, நீ பிடித்த பெரிய மீனை அப்படியே அந்த பாத்திரத்தில் போட்டு சமைக்க போவதில்லை, அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதன் கழிவுகளை நீக்கி அதில் மசாலாக்களை சேர்த்து பிறகுதான் நாம் சமைக்க போகிறோம். அப்படி சமைக்கும் போது அந்த மீனின் அளவை விட பாத்திரத்தில் இன்னும் நிறைய இடம் காலியாக தான் இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அந்த இரண்டாம் நபர் செய்த தவறு அவருக்கு புரிய வருகிறது. உடனடியாக அவர் அந்த தவறை உணர்ந்து கொண்டு சரி செய்ய முயற்சி செய்கிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் மகர ராசிக்காரர்கள் என்னுடைய லட்சியம் இதுதான், என்னுடைய தகுதி இது, என்னுடைய கல்வி தகுதி இது, என்னுடைய திறமை இது, நான் இதை தான் செய்வேன், மற்ற எதையும் செய்ய மாட்டேன் என்று பிடிவாதமாக பல நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை தவற விட்டு விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயம் என்பது தவறு இல்லை. ஆனால் அதை குறிப்பிட்ட காலத்தில் முடிக்கவில்லை என்றால், அதை கிடைக்கவில்லை என்றாலும் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். ஏனென்றால் தற்போது கூட நாம் செய்திகளில் பார்த்திருப்போம், அருகாமையில் உள்ள கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவி டாக்டராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்வு எழுதுகிறார். ஆனால் அந்த தேர்வில் தோல்வி அடைந்தவுடன் அவர் மனம் உடைந்து போகவில்லை. அடுத்ததாக இன்ஜினியரிங் துறையில் கோர்ஸை தேர்வு செய்து படிக்கிறார். பிறகு தன்னுடைய திறமையை நன்கு வளர்த்து கொள்கிறாருங்க. ரோபாட்டிக்ஸ் துறையில் மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவது மட்டுமல்லாது உலகில் தலை சிறந்த நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் பணி கிடைத்து பணி அமர்த்தப்படுகிறார். இந்த செய்தியை நாம் செய்திகளில் பார்த்திருப்போம். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் வாய்ப்புகள் மறுக்கப்படலாம் அல்லது சில நேரங்களில் அவை கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். அவை அனைத்திற்கும் அதைவிட நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. குடும்பம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பல முறை முயற்சி செய்தும் வெற்றி அடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது. நல்ல நிறுவனத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் அனுமதி, சலுகை போன்றவை இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான உற்பத்தி சார்ந்த காரிய தடைகள் விலகி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நினைப்பதை காட்டிலும் மிகவும் பிரம்மாண்டமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சியிலே உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நினைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாகவே கிடைக்கும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். விரய செலவுகளையும் மகர ராசிக்கார பெண்மணிகள் மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் மகர ராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.